அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Ekkatuthangal hundred feet road hundred feet ரோட்டில் நாம் இருக்கின்றோம். சத்யா எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூம் எதிரில் நாம் இருக்கின்றோம் மற்றும் ஜெயா டிவி ஆஃபீஸ் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டிலிருந்து இந்த ரோடு பொன்மலை ரோடு, இந்த ரோட்டில் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்கள், இங்கிருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாங்க பார்க்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஈக்காட்டுத்தாங்கல் அச்சுதன் நகர் ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்டில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் முப்பத்தி ஆறு அடி ஃப்ரண்டேஜ், முப்பத்தி ஆறு அடி ஃப்ரண்டேஜ், ஐம்பத்தி ஆறு அடி நீளம், ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட், நார்த்து ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, Ekkatuthangal main main hundred feet ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். அச்சுதன் நகர் ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்டில் இந்த அருமையான ப்ராப்பர்ட்டி ஃபார் சேல். வாடிக்கையாளர், முப்பத்தி ஆறு அடி ஃப்ரண்டேஜ், ஐம்பத்தி ஆறு அடி நீளம், ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட், நார்த்து ஃபேஸிங். மிக அருமையான இடம். ரெசிடென்டல் மற்றும் கம்பெனிக்கு மிக தகுந்த இடம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.